பீகார் மாநிலத்துல ஒரு இளைஞர் போலி விசா பயன்படுத்தினது தெரிய வந்திருக்குது. அவர்கிட்ட நடத்தின விசாரணையில டெல்லியை சேர்ந்த ஒரு கும்பல் இந்த மாதிரி போலி விசாவை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் ஈட்டினது போலீஸ் விசாரணையில அம்பலமாக இருக்குது. யார் இந்த கும்பல்? இந்த கும்பல் போலீசாரிடம் சிக்கியது எப்படி? விரிவா பார்க்கலாம். ஹரியானாவை சேர்ந்த சந்தீப் என்பவர் கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதியன்று இத்தாலி செல்ல விமான நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு அவரையும் அவரது விசாவையும் டெல்லி விமான நிலைய குடியேற்ற அதிகாரிகள் பரிசோதித்து பார்த்துள்ளனர். அப்போது அவர்களிடம் இருந்தது போலியான விசா என்பதை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். உடனடியாக சந்தீப்பிடம் அதிகாரிகள் உங்களுடைய விசா போலி என்று கூறி அவரிடம் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். அவரை விசாரித்ததில் அவரது கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் சிலர் இதேபோல் போலி விசா மூலம் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளது தெரிய வந்துள்ளது. விசா எங்கு பதிவு செய்தார், யார் மூலமாக சென்றார் போன்று பல கேள்விகளை சந்தீப்பிடம் குடியேற்ற அதிகாரிகள் கேட்டுள்ளனர். அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் டெல்லியில் இருந்து 5 ஆண்டுகளாக இயங்கி வரும் போலி விசா மோசடி கும்பலை பிடிக்க வழி கிடைத்துள்ளது. மேலும் நடத்திய தீவிர விசாரணையில் இதுவரை 4000 முதல் 5000 போலி விசாக்கள் இவர்களால் வழங்கப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் பணம் ஈட்டியிருக்கலாம் என்று அதிகாரிகளும் போலீசாரும் யூகித்துள்ளனர். தற்போது போலி விசா பயன்படுத்தி குடியேற்ற அதிகாரிகளிடம் சிக்கியிருக்கும் சந்தீப் ஆசிப் அலி என்பவர் மூலமாக 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து போலி விசாவை பெற்றதாக கூறியிருக்கிறார். அதை வைத்து ஆசிப் அலி மற்றும் அவரது ஆட்கள் சிவா கௌதம், நவீன் ராணா ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தியதில் இந்த கும்பலில் இன்னும் 2 பேருக்கு தொடர்பு இருப்பதை கண்டறிந்துள்ளனர். தொடர்ந்து கைதானவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மீதியிருந்த பல்பீர் சிங் மற்றும் ஜஸ்விந்தர் சிங்கை போலீசார் கைது செய்தனர். பல நாடுகளுக்கு போலி விசா தயாரித்த தொழிற்சாலை டெல்லியில் இருப்பதை கண்டறிந்த காவலர்கள் அதன் ஆபரேட்டர் மனோஜ் மோங்காவையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். 5 ஆண்டுகளுக்கு முன்னர் கிராபிக் டிசைன் டிப்ளமோ படித்திருந்த மனோஜை ஜெய்தீப் என்ற நபர்தான் டிசைனிங் திறமையை வைத்து போலி விசாக்கள் தயாரிக்க ஐடியா கொடுத்து அதற்கு தேவையான கருவிகளையும் வாங்கி கொடுத்துள்ளார் என்பது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாதமும் 30லிருந்து 60 போலி விசாக்களை இந்த குழுவினர் தயாரித்துள்ளனர் என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு விசாவையும் 8லிருந்து 10 லட்சம் ரூபாய்க்கு விற்று வந்துள்ளனர். இந்த மோசடி கும்பல் வெளிநாட்டிற்கு சென்று பணியாற்ற விரும்புபவர்களை குறிவைத்து அழைத்து வர ஒரு வலைப்பின்னலை உருவாக்கியிருக்கின்றனர். டெலிகிராம், சிக்னல் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் தகவல் தொடர்புகளை மேற்கொண்டு வந்துள்ளனர். காவல்துறையினர் இந்த மோசடி கும்பலை பிடிக்கையில் 16 நேபாளி பாஸ்போர்ட்கள், 2 இந்திய பாஸ்போர்ட்கள், 30 விசா ஸ்டிக்கர்கள் மற்றும் 23 விசா ஸ்டாம்புகளை கைப்பற்றியுள்ளனர். விசா தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட பிரிண்டர்கள், சாய இயந்திரம், லாமினேட்டிங் ஷீட்கள், லேப்டாப்கள், யூவி இயந்திரங்கள் இன்னும் பல கருவிகளை கைப்பற்றியுள்ளனர். இன்னும் இந்த போலி விசா மோசடியில் வேறு யாருக்கேனும் தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்து தற்போது கைதாகி உள்ளவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். படிச்ச இளைஞரை கையில வச்சுட்டு கடந்த 5 ஆண்டுகள்ல மட்டும் இந்த மாதிரி போலி விசாவை பயன்படுத்தி ஒரு கும்பல் 300 கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் ஈட்டின சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.